இன்றைக்கி நம்ம சவுத் இந்தியன் லைஃப் ஸ்டைலில் செய்ய போகிறது முட்டை கலக்கி. பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே கொஞ்சம் நறுக்கி வச்ச வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சம் உப்பு, அடுத்து பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து சிக்கன் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலக்கிக்கலாம். அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுட்டு அது காஞ்சோன்னையும் நம்ம அந்த கலக்கி வச்ச கலவையை ஊற்றிடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். இது பார்த்திங்கன்னா கடையில் குழம்பு சிக்கன் குழம்பு ஊற்றி கொடுக்குற அதே டேஸ்ட்டில் வந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம சுற்றியும் மடக்கி விட்டுக்கலாம். சென்டரில் கொஞ்சம் வேகாமல் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்காத விட குழந்தைகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம முட்டை கலக்கி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.